இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எலியோட அட்டகாசத்தையவே எப்படி ஒரு டப்பா மூடி விட இது மாதிரி தான் எல்லா டப்பாவும் இப்படி தான் இருக்குது எங்கள் வீட்டில். இங்கே பாருங்கள். பார்த்தீங்களா எலி எட்ட அட்டகாசம் பண்ணுறான்னு. ஓ, அதை பாருங்கள், என்னம்மா அட்டகாசம் பண்ணுறான். வீட்டில் ஒரு பொருள் உருப்படி வைக்க மாட்டேன்றான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஓடுறான் பார்த்தீங்களா, எட்டி பார்க்குறான் பாரு, தோலை பீரோ கீழே பார்க்குறான் பாரு ஃப்ரெண்ட்ஸ். அதோல ஓடுறான் பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், ஓடுற ஓட்டம் ஓட்டம். இவங்களும் வீட்டுக்குள்ளே தான் வருவாங்க, நேராக வீட்டுக்குள்ளே தான் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ராஜா பகவத் மாதிரி வராங்க பார்த்தீங்களா? தோலை ஒருத்தன் நிற்கிற மாதிரி பின்னாடி பின்னாடி தான் வந்துடுவார் பாருங்கள். ரெண்டு பேர் ஜோடி தான் போவாங்க, ஒரு ஜோடி தான் வருவாங்க. பார்த்தீங்களா என்ன ஓட்டம் அந்த எலி படுத்துகிற பாடு எங்களை. ஒரு பாக்ஸாலும் விட்டு வைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஓட்டம்.